செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம். கடந்த ஒரு வாரம் அல்லது 2 வாரங்களுக்கு மேலாக ஒரு செய்தி தொடர்ச்சியாக பேசப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஒரு செய்தியின் பக்கமே முழுமையாக அனைவருடைய கவனமும் திரும்பி இருக்கிறது. அதனால் நாட்டுக்கு பயனா என்று கேட்டால் நாட்டில் இருக்கக்கூடிய போதை வஸ்து கலாச்சாரம் ஒழிக்கப்படுவதற்கு பயன் இருக்கின்றது. அதனை விட இன்னும் பல காரியங்கள் சாதிக்கப்பட வேண்டியிருக்கின்றது, கைது செய்யப்பட வேண்டியிருக்கின்றது என்கின்ற கேள்விகள் எல்லாம் தொடர்கின்றது. ஆனால் கைது செய்யப்பட்டிருக்கக்கூடியவர்கள் அத்துணை பேரும் ஒரு முக்கியமான நபர்கள் என்று இப்போது பேசப்பட்டாலும் இதைவிட ஆபத்தான முக்கியமான நபர்கள் இலங்கைக்குள் மறைந்திருக்கிறார்கள் என்கின்ற குற்றச்சாட்டு பொதுமக்களால் தொடர்ச்சியாக முன்வைக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. இப்போது இசாரா செவ்வந்தி அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். கனேமுல்ல சஞ்சீவ் அவர்களின் படுகொலையின் பின்னர் அவர் யாழ்ப்பாணத்தில் தங்கியிருந்த வீட்டில் வழமை போன்றுதான் இந்த சொல்லாடல் பயன்படுத்தப்படுகிறது. விடுதலை புலிகள் அமைப்பு பயன்படுத்திய 2 கைத்துப்பாக்கிகள் மற்றும் வெடிமருந்துகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக கொழும்பு குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினர் குறிப்பிட்டதாக தென்னிலங்கை ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டிருக்கின்றது. அளுத்கடை நீதிமன்ற வளாகத்தில் கனேமுல்ல சஞ்சீவ சுட்டுக்கொலை செய்யப்பட்ட பின்னர் முக்கிய சந்தேக நபரான இசாரா செவ்வந்தி யாழ்ப்பாணத்தில் தான் ஒரு வீடொன்றில் தங்கியிருந்தார். அந்த வீடு குறிப்பாக கூறப்படுகின்றது கிளிநொச்சி பகுதியில் இருக்கக்கூடிய வீடு என்று குறிப்பிடப்படுகிறது. யாழ்ப்பாண பகுதியும் கூறப்படுகிறது. இவர் அதனை அடுத்து தான் நேபாளத்துக்கான பயணத்தை மேற்கொண்டிருந்தார். அந்த சம்பவத்தின் பின்னர் தான் இந்த விடயம் கூறப்படுகிறது. வழமையாக தென்னிலங்கையில் என்ன விடயம் பெரிய அளவில் பேசப்படுகிறதோ அந்த விடயத்தினுடைய முடிவு பகுதியாக tamilar பகுதிகள் இருந்து கொள்ளும். உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், வவுணதீவிலே போலீஸ் காவலரன் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டு 2 போலீசார் மிகவும் கொடூரமான முறையில் படுகொலை செய்யப்பட்ட போது அதன் பின்னணியில் முன்னாள் விடுதலை புலிகள் உறுப்பினர்கள் இருக்கிறார்கள், முன்னாள் விடுதலை புலிகள் உறுப்பினர்கள் ஒன்று சேர முற்படுகிறார்கள், இந்த தாக்குதல் என்பது ஆபத்தானது என்று கூறப்பட்டு முன்னாள் விடுதலை புலிகளின் உறுப்பினர் என்று கூறப்பட்ட ஒருவர் கைது செய்யப்பட்டு அதன் பின்னர் சந்தேகத்தின் பேரில் பலர் விசாரணைக்கு அழைக்கப்பட்டார்கள். பின்னர் பார்த்தால் அதன் பின்னணியில் இராணுவ புலனாய்வு இருந்திருக்கின்றது. அதே போன்று இசாரா செவ்வந்தி விவகாரம், இசாரா செவ்வந்தி யாழ்ப்பாணத்தால் பயணித்திருக்கின்றார், யாழ் கடலை பயன்படுத்தி இருக்கிறார் என்பது விசாரணைகளில் ஆரம்ப கட்டங்களில் தெரிய வந்திருக்கின்றது. அது அவ்வாறு இருக்கின்ற போது அவர் யாழ் கடற்பரப்பை பயன்படுத்தியதற்கு முன்னதாக அவர் செல்லுகின்ற பாதை என்பது இப்போது இங்கு குறிப்பிடப்படுகிறது. கிளிநொச்சியில் சென்றிருக்கின்றார், யாழ்ப்பாணத்தின் ஒரு சில பகுதிகளும் கூறப்படுகிறது. அப்படி பார்க்கின்ற போது இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் மேலதிகமாக கூறப்படுவது விடுதலை புலிகளின் ஆயுதங்களை பயன்படுத்தினார் என்று கூறப்படுகிறது. ஆனந்தன் என்பவர் யாழ்ப்பாணத்தில் வைத்து கைது செய்யப்படுகிறார். அவரிடம் மேற்கொள்ளப்பட்ட மேலதிக விசாரணையிலும் அவரிடமிருந்து கிடைக்கப்பெற்ற தகவலின் அடிப்படையிலும் தான் மேலதிகமான பொருட்களும் தகவலும் கிடைத்திருப்பதாக விசாரணையை மேற்கோள் காட்டி சிங்கள கொழும்பில் இருக்கக்கூடிய பிரதான சிங்கள ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டிருக்கின்றது. இச்சம்பவம் தொடர்பில் முன்னாள் விடுதலை புலி உறுப்பினர் என்று சந்தேகிக்கப்படும் நபரும் போலீசாரால் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். சந்தேக நபர்களுடன் 2 வெளிநாட்டு தயாரிப்பு துப்பாக்கிகள், 2 மகசீன்கள் மற்றும் 7 9 mm வெடிமருந்துகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அது மட்டுமல்லாது வவுனியா பகுதியிலும் சில கைதுகள் இடம்பெற்றிருப்பதாக கூறப்படுகிறது. இசாரா செவ்வந்தி கைது செய்யப்பட்டது அந்த விடயங்கள் ஒரு பொருட்டு முக்கியமாக பேசப்பட்டாலும் அதனுடைய முடிவு பகுதியை பார்த்தால் இப்போது பாதாள உலக குழுவோடும் போதை வஸ்து கடத்தல்காரர்களோடும் வடக்கு கிழக்கில் இருக்கக்கூடிய பலர் தொடர்பில் இருந்திருக்கிறார்கள் என்று கூறப்படுகிறது. அந்த தகவல் தான் இங்கு அவதானிக்கப்பட வேண்டியிருக்கின்றது. காரணம் என்னவென்று சொன்னால், இந்த கடத்தல் 1.5 கோடி ரூபாவுக்கும் மேலதிகமான போதை வஸ்துக்கள் ஹெகல் பத்திரவால் JK பாய் என்று கூறப்படுகின்ற எல்லோராலும் கெனடி என்று அழைக்கப்படக்கூடியவருக்கு வழங்கப்பட்டதாக கூறப்படுகிறது. JK பாய் அல்லது ஜக்குபாய் அவர்களுக்கு கெகல் பத்ர அவர்கள் இவ்வாறான விடயங்களை மேற்கொள்வதற்காக 1.5 கோடி ரூபாய்க்கும் மேலதிகமான போதைப் பொருட்களை கைமாறி இருப்பதாக கூறப்படுகிறது. அந்த 1.5 கோடி ரூபாய் போதைப் பொருட்களும் எங்கு பரிமாறப்பட்டிருக்கும்? யாழ் குடாநாட்டுக்குள் அல்லது வடமாகாணத்தில் அல்லது வடக்கு கிழக்கில் பகிரப்பட்டிருக்கும். அவ்வாறு பகிரப்பட்டிருந்தால் அதனுடைய ஆபத்துக்கள் யார் யாருக்கு இருக்கும் என்பதுதான் இங்கு இருக்கக்கூடிய மேலதிகமான வினாவாகவும் சந்தேகமாகவும் இருக்கின்றது. ஒரு ஆட்கடத்தல் அல்லது இப்போது குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினர் கூறுவது போன்று இப்போது ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்ற விசாரணை என்பது திடீர் விசாரணை, திடீர் பணக்காரர்களை நோக்கி, திடீரென்று பணக்காரராகுவது, திடீரென்று 3-4 வாகனங்களை கொள்வனவு செய்வது, அந்த விடயங்களோடு தொடர்பான பலர் கைது நடவடிக்கைகளுக்குள் உள்ளடங்கப்பட்டிருப்பதாகவும் விசாரணைகளுக்குள் அழைக்கப்பட்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. அதனோடு இந்த விசாரணைகளுக்காக சென்றிருந்த கொழும்பிலிருந்து சென்ற விசேட குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினர் மற்றும் விசேட அதிரடிப்படையின் சிறப்பு அணியினர் இப்போது மீண்டும் கொழும்பு திரும்பி இருப்பதாக யாழ்ப்பாண செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்த JK பாய் அதே போன்று சுரேஷ் அல்லது சுருளியோடு தொலைபேசி அழைப்புகளை மேற்கொண்டவர்கள், அவர்கள் முகவர் வேலை பார்த்திருக்கின்றார்கள். அந்த முகவர் வேலை முகவர்களாக வெளிநாடுகளுக்கு செல்ல முற்பட்ட பல பேருடைய தொலைபேசி அழைப்புகள் பரிசோதிக்கப்பட்ட போது சிலர் பணம் கொடுக்க முற்பட்டதாக கூறப்படுகிறது. அதனை அந்த புலனாய்வு அதிகாரிகள் வாங்கினார்களா வாங்கவில்லையா என்பது தொடர்பில் எந்த ஒரு தகவலும் உறுதிப்படுத்தப்படவில்லை. இது இவ்வாறு இருக்கின்ற போது JK பாய் அல்லது ஜக்குபாய் அவர்கள் வசிக்கக்கூடிய பகுதியில் இருக்கக்கூடிய அவருடைய வீட்டினுடைய காணொலியை நாங்கள் அண்மையிலே உங்களுக்கு பகிர்ந்திருந்தோம். அந்த நாவற்குழி பகுதியிலே 300 வீட்டு திட்டத்திலே இருந்த சிசிடிவி கேமராக்கள் அல்லது சிசிடிவி காட்சிகளை கூட புலனாய்வு அதிகாரிகள் எடுத்துச் சென்றிருப்பதாகவும் அல்லது அது தொடர்பான விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாகவும் கூறப்படுகிறது. காரணம், நாவற்குழி பகுதிக்கு செவ்வந்தி அவர்கள் அழைத்து செல்லப்பட்டிருப்பதாகவும் செவ்வந்தியின் தோற்றத்தோடு ஒருவர் விசாரணை அதிகாரிகள் அல்லது இராணுவத்தினர் வருகின்ற போது வருகை தந்ததை அப்பகுதி மக்கள் அவதானித்திருப்பதாக குடிமக்களுடைய தகவல் இருக்கின்றது. ஒருவாறாக செவ்வந்தி கிளிநொச்சிக்கு அழைத்து செல்லப்பட்டது போன்றோ நாவக்குழிக்கும் அவர் அழைத்து செல்லப்பட்டாரா என்கின்ற சந்தேகம் இருக்கின்றது. ஒருவேளை அங்கு அழைத்து செல்லப்பட்டிருப்பதற்கு அதிக சந்தர்ப்பங்கள் இருப்பதாக கூறப்படுகிறது. காரணம் என்னவர் சொன்னால், அவர் அங்கும் தங்கியிருந்தார் அல்லது அங்கும் இருந்தார் என்ற அடிப்படையில் இவை நடந்திருப்பதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. இப்போது பார்க்கின்ற போது அந்த சிறப்பு அணியிலே பலர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள், பலர் விசாரணைக்கு அழைக்கப்பட்டிருக்கின்றார்கள், பலருடைய விசாரணைக்கான பேர் விவரங்கள் பட்டியலிடப்பட்டிருக்கின்றன. அவ்வாறு பார்க்கின்ற போது இந்த கைதுகள் முடிந்து விட்டனவா முடியவில்லையா என்பதை போலீஸ் ஊடக பேச்சாளர் தான் உறுதிப்படுத்த வேண்டும். எம்மால் அதனை முழுமையாக உறுதிப்படுத்த முடியாமல் இருக்கின்றது. அங்கிருக்கக்கூடிய நடமாட்டங்களின் அடிப்படையில் குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினுடைய சிறப்பு அணியினர் யாழிலிருந்து திரும்பி இருப்பதாக கூறப்படுகிறது. அது தொடர்பில் அவர்கள் செல்லுகின்ற போதும் உத்தியோகபூர்வ அறிக்கை வெளியிடவில்லை. அவர்கள் திரும்பினார்களா என்பதும் அவர்கள் அறிக்கை வெளியிடுவதற்கு வாய்ப்பில்லை. ஆனாலும் எமது புலனாய்வு செய்தியாளர் எமக்கு வழங்கிய தகவலின் அடிப்படையில் இதனை உங்களிடம் கூறிக்கொள்ளலாம் என்று நினைக்கின்றோம். இப்போது அண்மையிலே நாடாளுமன்றத்திலே 2 நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு மேலதிக பாதுகாப்பு வழங்கப்பட்டதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஒரு தகவலை வெளியிட்டார். அதன் பின்னர் அந்த அதாவது பாதுகாப்பையும் கொடுத்துவிட்டு அவர்கள் ஒரு சில தகவல்களை பரிமாறிக்கொண்டிருந்தார்கள். அந்த வகையில் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழுக்களுடன் தனக்கு தொடர்பு இருப்பதாக போலீஸ் மா அதிபர் கூறியதற்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப் போவதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜகத் விதான அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். தமக்கு ஏற்படும் அச்சுறுத்தல் அரசியல் உள்நோக்கம் கொண்டது அல்ல, மாறாக சட்டவிரோத நடவடிக்கைகளில் ஈடுபடுபவர்களான இவரது தொடர்பு காரணமாக ஏற்பட்டது என்று போலீஸ் மா அதிபர் அண்மையில் குறிப்பிட்டிருந்தார் ஊடகங்களிலே. இக்கூற்று அர்த்தமற்றது, எனக்கு ஒழுங்குபடுத்தப்பட்ட குற்றக்குழுக்களுடன் தொடர்பில்லை என்று நாடாளுமன்ற உறுப்பினர் கூறுகின்றார். இருவருக்கான பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. ஒருவர் இவ்வாறு கூறுகின்றார், மக்களுடன் முறையான தொடர்புகளை பேணுவார்களாக இருந்தால் அவர்களுக்கு பாதுகாப்பு என்பது அவசியமில்லை, முறையற்ற விதத்தில் இந்த பாதுகாப்பு கோரப்பட்டதா என்கின்ற சந்தேகத்தை பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சரும் எழுப்பியிருந்தார். இப்போது பொலிஸ் மா அதிபரின் கூற்றுக்கு எதிராக பாதுகாப்பு பெற்ற ஒருவர், SJB கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் சட்ட நடவடிக்கை எடுக்கப் போவதாகவும் இங்கு குறிப்பிட்டிருக்கின்றார். இப்போது இந்த விசாரணை கட்டங்கள் எந்த நிலையில் இருக்கின்றது, யார் கைதுக்குள் வரப்போகிறார்கள், எவ்வாறான கைதுகள் இடம்பெறும் என்பதெல்லாம் ஒரு ஓய்வு நிலையை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றது. கடந்த காலங்களில் மிக பரபரப்பாக பேசப்பட்ட இந்த விடயம் என்பது இப்போது சற்று அமைதி அடைந்து கொண்டிருக்கின்றது. கடந்த வாரத்துக்கு முந்தைய வாரம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், அமைச்சின் செயலாளராக இருக்கக்கூடிய ரவி செனவிரட்ன அவர்கள் ஒரு கூற்றை வெளியிட்டிருந்தார். ஈஸ்டர் குண்டு தாக்குதலின் மிக பிரதான சூத்திரதாரியின் பெயரை நாங்கள் நெருங்கிவிட்டோம், மிக விரைவில் அறிவிப்பினை வெளியிடுவோம் என்று. அவ்வாறு வெளியிட்ட சூழ்நிலையில் கடந்த வார தொடக்கத்திலே அல்லது அதற்கு முந்தைய வார இறுதி பகுதியிலே ஒரு இராணுவ அதிகாரி ஒருவர் நீதிமன்றத்திலே சென்று தன்னை கைது செய்யக்கூடாது என்று நீதிமன்ற கட்டளையை பெற்றிருக்கின்றார். அவரை சந்தேகத்தின் அடிப்படையிலோ எந்த அடிப்படையிலேயுமோ யாரும் கைது செய்யக்கூடாது என்கின்ற ஒரு கட்டளையை நீதிமன்றத்தில் பெற்றிருக்கின்றார். ரவி செனவிரட்ன இப்போது குறிப்பிட்டார். அவர் குறிப்பிட்ட அதே காலத்திலே செவ்வந்தி நேபாளத்திலிருந்து அணியோடு அழைத்து வரப்பட்டார். அதன் பின்னர் இலங்கையில் இருக்கக்கூடிய பலர் செவ்வந்தி பாடல்களோடும் சமூக வலைத்தளங்கள் அனைத்திலும் செவ்வந்தி விவகாரமே பேசப்பட்டன. உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் ரவி செனவிரட்ன அவர்கள் நெருங்கிய நபர் எங்கே, அவர் யாரை அறிவிக்க காத்திருந்தார், அந்த அறிவிப்பதற்கு தயாரான நபர் எங்கே என்கின்ற கேள்வியெல்லாம் இப்போது எழுந்திருக்கின்றது. அது மட்டுமல்லாது இன்னும் ஒரு ஆபத்தான விடயம் என்னவென்று சொன்னால், இந்த ஜக்குபாய் சுருளி ஆகியோர் பணங்களை இரண்டு இடங்களிலே பெற்றிருக்கின்றார்கள். அந்த முகவர்களாக அவர்கள் ஏற்றப்படுகின்ற போது மொத்த பெருமானத்தில் அரைவாசி பகுதியையும் அடுத்த பகுதியை அவர்கள் இறங்கியவுடன் இந்த குறித்த நாடுகள், ஐரோப்பிய நாடுகளில் அந்த பணங்கள் பரிமாறப்பட்டிருக்கின்றன, அந்த பணங்கள் பெறப்பட்டிருக்கின்றன அங்கிருக்கக்கூடிய முகவர்களால். அப்படி பார்க்கின்ற போது ஜக்குபாயினுடைய கைது ரகசிய இன்டர்போலின் உதவியை இலங்கை குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினர் நாடியிருப்பதாக கூறப்படுகிறது. ஐரோப்பிய நாடுகளில் சுமார் 12-13 முகவர்கள் பெயர்கள் இலங்கையின் குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினருக்கு கைவசம் இருப்பதாக கூறப்படுகிறது. அவர்கள் இந்த ஜக்குபாய், சுருளி போன்றவர்களின் இரண்டாம் நிலை முகவர்களாக இருந்து செயற்பட்டதோடு ஐரோப்பிய நாடுகளில் வெளிநாட்டு பணங்களை அவர்கள் பெற்று கைமாறி இருப்பதாக கூறப்படுகிறது. அவ்வாறு பார்க்கின்ற போது செவ்வந்தி விவகாரத்தில் சம்பந்தமில்லாத விடயங்களில் இந்த விடயம் முடிய போகிறது என்கின்ற சந்தேகம் பலர் மத்தியிலும் இருக்கின்றது. போதைவஸ்து கடத்தல்காரர்கள் நீதிமன்றத்தில் இடம்பெற்ற படுகொலையோடு கைதான செவ்வந்தியிடமிருந்து இப்போது உயிர்த்த ஞாயிறு தாக்குதலோடு தொடர்பானவர்களையும் யாழ்ப்பாணத்தில் வைத்து ஏற்றிச் சென்றதற்கு உதவினார்கள் என்கின்ற சந்தேகத்தின் அடிப்படையிலும் கைதுகள் நகர்கின்றது. மறுபுறத்திலே முகவர்களாக செயற்பட்டு ஐரோப்பிய நாடுகள், பிரித்தானியா, கனடா போன்ற நாடுகளுக்கு பணங்களை பெற்ற இடைத்தரகர்களாக இருந்து அந்த நாடுகளில் பணங்களை பெற்றவர்களுடைய விவரங்களும் திரட்டப்பட்டிருக்கின்றன. புலம்பெயர்ந்த நாடுகளில் இருக்கக்கூடிய பல ரகசியமான, அதாவது உத்தியோக பற்றற்ற முறையில் ஆட்களை ஏற்றுகின்ற முகவர்களுடைய பெயர்கள் இப்போது குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினர் ஊடாக சர்வதேச போலீசார் இன்டர்போலுக்கு கொடுக்கப்பட்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. இனி வருகின்ற நாட்களில் ரகசிய கைதுகள் புலம்பெயர்ந்த நாடுகளிலும் இடம்பெறுவதற்கு வாய்ப்புகள் இருப்பதாக எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த கைதுகள் இடம்பெறுமாக இருந்தால் கூட யாரும் உறுதிப்படுத்த முடியாத வகையில் அந்த நாட்டு போலீசாருக்கு குறித்த தகவலை வழங்கிவிட்டு அவர்களை அழைத்துச் செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இருப்பதாக இலங்கையின் குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவின் தகவல்கள் கூறுகின்றன. காரணம், இவ்வளவு மிக மோசமான ஆபத்தான நபர்களை இலங்கையில் அவர்கள் குற்றச்செயல்களோடு ஈடுபடுகின்ற போது புலம்பெயர்ந்த நாடுகளில் இருக்கக்கூடிய ஒரு சிலர் அந்த முகவர்களாக செயற்பட்டிருக்கின்றமையும் விசாரணைகளில் தெரிய வந்திருக்கின்றது. இதனை கூறியது வேறு யாருமல்ல, இந்த விசாரணைகளோடு கடற்பகுதியில் ஆட்களை பரிமாறுவதில் இருந்தவர் ஆனந்தன் அவர்கள். உள்ளூர் பகுதிகளிலே அந்த வெளிநாட்டுக்கு அழைத்து செல்லக்கூடியவர்களை திரட்டுவதில் முன்னணியாக இருந்தவர் சுருளி அல்லது சுரேஷ் அவர்கள். அவருடைய பேர் விவரங்களை எடுத்துக்கொண்டு கொழும்பிலே இன்னும் ஒரு முகவருக்கூடாக அனுப்புவதில் செயற்பட்டவர் ஜே.கே. பாய் அல்லது ஜக்குபாய் அவர்கள். இப்படி பார்க்கின்ற போது 3-4 வலயங்களாக இந்த விசாரணை நீண்டு கொண்டிருக்கின்றது. செவ்வந்தியின் கைதினை அடுத்து யாழ் கைது முடிந்த பின்னர் சர்வதேச ரீதியாகவும் ஈழத்தமிழர்கள் கைது செய்யப்படுவார்களா என்கின்ற சந்தேகம் இந்த விசாரணைகளில் யாழ்ப்பாணத்திலிருந்து அதிகாரிகள் திரும்பிய பின்னர் ஒரு சிலரிடம் ஏற்பட்டிருக்கின்றது. ஆனால் விசாரணை நேர்த்தியாக நடந்து செல்வதாக கூறப்படுகிறது. அந்த விசாரணைக்கு சென்றவர்கள் மீது கூட பலர் குழப்பங்களை ஏற்படுத்துகின்ற மறைமுக செயற்பாட்டுகளிலும் ஈடுபட்டிருக்கின்றார்கள். அரசியல்வாதிகள் பலருக்கு பதட்டமும் பதறலும் வந்திருக்கின்றது. எனவே செவ்வந்தி விவகாரம் என்பது பலருக்கு நிம்மதியில்லாத இரவுகளை நோக்கித்தான் நகர்ந்து கொண்டிருக்கின்றன. பல அரசியல்வாதிகள் வெளித்தோற்றத்துக்கு உறுதியாக கதைத்தாலும் மனதளவில் மிகவும் அச்சத்தோடு இருப்பதாக தென்னிலங்கை ஊடகங்கள்லாம் சுட்டிக்காட்டுகின்றன. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம், இந்த கைதுகள் அடுத்த கட்டத்தை எப்படி நகரப்போகிறது, எப்படியான வகையில் இந்த கைதுகளுக்கான வாய்ப்புகள் கைகூட போகிறது என்பது, அப்பால் இந்த கைதுகளால் உண்மையான குற்றவாளி யார் என்பது கண்டுபிடிக்கப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறதா என்கின்ற சந்தேகம் பொதுமக்கள் மத்தியில் அதிகரித்திருப்பதாக கூறப்படுகிறது என்கின்ற தகவலை உங்களுக்கு கூறிக்கொண்டு செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.